ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சில்லையே பூமி பிளான் போட்ட விஷயம் அஞ்சலிக்கு எப்படியோ தெரிய வந்துடுது. அதனாலேயே பூமியையும் முத்தழகையும் ஒரேடியே பிரிக்கணுன்றதுக்காக அஞ்சலி சதி பண்ணி பூமி வாயிலிருந்தே அஞ்சலியை பிடிக்கிற மாதிரி வார்த்தையை வர வச்சு அதை முத்தழகையுமே கேட்க வச்சிடறாங்க. அதனால எப்பவும் போலயே அஞ்சலி நினைச்ச மாதிரியே முத்தழகு பூமி மேல செம்ம கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா பூமி அஞ்சலி கிட்ட, அஞ்சலி இப்படி பண்ண, நான் உன்னை நம்பி தானே வந்தேன்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியும் அவங்களோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எதுக்காக வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ ஒண்ணு நடிக்க தேவையில்ல, அதனாலதான் நான் உனக்கு சரியான படத்தை கத்து கொடுத்தேன். அது மட்டும் இல்லாம நீ என்கிட்ட உண்மையை வர வைக்கிறதுக்காக என்னெல்லாம் சொன்னான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு போற முத்தழகு எப்படி உன்னை மன்னிப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே நக்கலா பேசுறாங்க. உடனே பூமியும் இனிமே இவகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியா முத்தழகு சமாதானப்படுத்தியாகணும்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு முத்தழகு கிட்ட இது எல்லாமே நானும் அமுதனும் போட்ட பிளான், அஞ்சலி வாயில இருந்தே உண்மையை வர வைக்கணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு கதறாங்க. ஆனா முத்தழகு பூமி கிட்ட ரொம்பவே கோவத்தோட, நீங்க என்னதான் உண்மையை வர வைக்கணுன்றதுக்காக பிளான் போட்டிருந்தாலும் இந்த மாதிரி வார்த்தையெல்லாமா பயன்படுத்துவீங்க, நான் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், நீங்க என்ன மறுபடியும் மறுபடியும் ஏமாத்துற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கிட்ட, வா ஸ்வேதா, இனிமே இவங்க கிட்ட இனிமேலும் எனக்கு பேசணும்னு தோணலன்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே ஸ்வேதாவும் கொஞ்சம் கோவத்திலேயே அங்கிருந்து கார்ல முத்தழகு கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே பூமியும் உடனடியே வீட்டுக்கு கிளம்பி வந்து அமுதன் கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் பண்ணனால ஸ்வேதாவும் அமுதன் மேல ரொம்பவே கோவமா இருக்காங்க. அதனால ரெண்டு பேருமே மொட்டை மாடியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல அங்க வந்த ஸ்வேதாவும் ரெண்டு பேரையுமே கொஞ்சம் திட்டிட்டு கீழே முத்தழகு அக்கா கூப்பிடுறாங்க, வாங்க ரெண்டு பேருமே கீழேன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே கீழே போன பூமியும் முத்தழகு கிட்ட, எதுக்காக கூப்பிட்டீங்க முத்தழகு, என்னை மன்னிச்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்தழகு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க தூங்கணும் இல்ல, அதனாலதான் கூப்பிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வேதாவும் கொஞ்சம் நக்கலா முத்தழகு கிட்ட, என்னக்கா பூமி மாமா மேல ரொம்பவே கோவமா இருக்கீங்கன்னு நினைச்சேன், அந்த கோவம்லாம் போயிடுச்சு போலயே, இப்ப என்னன்னா கூப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்தழகும் ஸ்வேதா கிட்ட, நீ என்ன நக்கல் பண்றேன்னு நல்லாவே எனக்கு புரியுது, ஆனா எனக்கு அந்த மூட்லாம் இல்ல, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகோட மனசை புரிஞ்சுக்கிட்ட ஸ்வேதாவும் பூமி கிட்ட என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பூமியும் முத்தழகு கிட்ட பேச முடியாததுனால முத்தழக பக்கத்துல வச்சுட்டு ஸ்வேதா கிட்ட சொல்ற மாதிரி வக்கீல் அவங்களை கூப்பிட்டு சொன்ன விஷயத்தையும் ரெஜினா பிளான் போடுற விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கர்ப்பமா இருக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா அவ பண்ற விஷயம் எல்லாமே அப்படிதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம என்கிட்ட கூட கடைசி நேரத்துல ஒரு உண்மையை சொல்ல வர்றதா இருந்துச்சு, ஆனாலும் ஏதோ ஒரு பிளான் போட்டு திடீர்னு அவளோட மனசை மாத்திக்கிட்டா. அதுல இருந்து நான் கரெக்டா சொல்லுவேன், கண்டிப்பா அந்த அஞ்சலி ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைச்சு வச்சிருக்கா, நான் நினைக்கிறது கரெக்டா இருந்தா அந்த உண்மை அந்த குழந்தை விஷயமா தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் பூமி சொன்னதெல்லாம் வச்சு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பூமியும் ஸ்வேதா கிட்ட, நீங்களே சொல்லுங்க, அஞ்சலிக்கு கர்ப்பமா இருக்கிற மாதிரி ஏதாவது அறிகுறி இருக்கா என்ன? அது மட்டும் இல்லாம அவளோட வயிறை பார்க்கும்போது கூட எனக்கு டவுட்டா தான் இருக்கு, ஏன்னா ஒரு நாள் டாக்டர் கிட்ட போனா வரும்போதே அவளுக்கு வயிறு பெருசா தான் வந்துச்சு. நான் அப்பவே அவகிட்ட சந்தேகப்பட்டு என்னன்னு விஷயம் கேட்டேன், ஆனா அவளோ ஏதேதோ சொல்லி மழுப்பிட்டு சாரியை மாத்தி கட்டியிருக்கேன்னு சொல்லி சொன்னா. ஆனா நீங்களே சொல்லுங்க, முத்தழகையும் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அவங்க எப்பவும் போலதானே இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற டிஃபரன்ஸ்ல கொஞ்சமாவது அஞ்சலி கிட்ட இருக்கா? அவ பண்ற எல்லா விஷயத்திலயுமே எனக்கு டவுட் தான் வருதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் ஆமா நான் டாக்டர்னு தெரிஞ்சு ஒரு தடவை கூட என்ன அவங்க செக் பண்ண விட்டதே கிடையாது. ஒருவேளை அவங்க உண்மையாவே கர்ப்பமா இருக்காங்கன்னா எதுக்காக அதை தடுக்கணும்? அவங்க இப்படியெல்லாம் பண்ணும்போது எனக்கு இதே மாதிரி தான் டவுட் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பூமி மறுபடியுமே நீங்க நினைக்கிறதுக்கெல்லாம் சரியான விடையை கண்டுபிடிக்கணும்னா அஞ்சலி வாயிலிருந்தே உண்மையை வர வச்சாதான் உண்டு. அப்படி இல்லைன்னா அஞ்சலி என்னையும் முத்தழகியும் ஒரேடியா பிரிச்சிருவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க முத்தழகு பூமி சொல்றதும் சரியாதான் இருக்குன்னு சொல்லிட்டு பூமி கூட சேர்ந்து அஞ்சலி கர்ப்பமா இருக்காங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்க ஒத்துக்கிறாங்க. இதை கேட்ட பூமியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே அமுதனும் அப்பனா ஸ்வேதா நீயும் எங்களுக்கு உதவி செய்யறியான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வேதாவும் நான் இல்லாமையா, நான் தானே எங்க அக்காவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகோ இந்த விஷயத்துல மட்டும் அஞ்சலி போய் சொல்லியிருந்தா அவங்கள கண்டிப்பா நம்ம மன்னிக்க போறதே கிடையாது. ஆனாலும் அவங்க ஒருவேளை உண்மையை சொல்லியிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவங்க சொன்னது எல்லாமே உண்மையா இருந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பண்ண போய் அவங்களோட மனசை கஷ்டப்படுத்திடக்கூடாது. அதுக்கு மட்டும் நீங்க சம்மதம் தெரிவிச்சா நான் வேணா உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் முத்தழகோட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? முத்தழகு, ஸ்வேதா, பூமி, அமுதன்னு எல்லாருமே சேர்ந்து அஞ்சலியோட உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக நிறையவே பிளான் போட போறாங்க. அடுத்து சுவாரஸ்யமா என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.